ஆமா, முன்னாடி கோவில் இங்கதான் இருந்துச்சு. இதுதான் கோவில், இதுதான் கோவில்.
இதுதானே?
இப்போ இதை இடிச்சிட்டு, இல்ல இதுதான் கோவில்.
ம். இங்கே கட்டுறாங்க.
இதை இடிச்சிட்டு அங்க போயிடுச்சு. அங்க போனதுக்கு அப்புறம் இது இப்ப கட்டிட்டு இருக்காங்க பில்டிங். இன்னும் கன்ஸ்ட்ரக்ஷன் முடியல.
Construction work.
காமி எப்படி காமி காமி காமி. இதுதான் பழைய புவனேஸ்வரி அம்மன் கோவில். பகல்ல வந்து இன்னும் நல்லா இருக்கும். ஆனா என்ன அது வந்து இது பண்ணல, கோவிலுக்கு குடமுழுக்கெல்லாம் வைக்கணும்ல, அதுக்கு முன்னாடி இப்ப கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிட்டு இருக்காங்க. <laughs> நம்ம இப்ப புது கோயிலுக்கு போவோம். புவனேஸ்வரி அம்மன் கோயில் புது கோவில். என்ன பண்ற?
அது இப்படிதான் வருது, அப்படி வரமாட்டேங்குது கேமரா.
சரி இப்படியே வச்சுக்கோ, இப்படியே வச்சுக்கோ.
அதான் இப்போ இது பண்ண இது பண்ண
எல்லாமே புவனேஸ்வரி அம்மன் கோயிலோட லேண்டு தான்.
அதை நான் காட்டல, இந்த பக்கம் காட்டிட்டு இருக்கேன்.
இதுதான் வந்து தீப்பாட்சி அம்மன் கோவில். இங்க நிறைய வேண்டுதல்கள் நிறைய பேர் வைப்பாங்க. அப்புறம் அது நிறைவேற்றினோன்னா வந்து சாமிக்கு.
தீப்பாச்சி அம்மன் திருக்கோவிலில்.
இதாண்டி கோவில், இதாண்டி கோவில் நடசாத்தி இருக்கு.
ஆமா.
புவனேஸ்வரி அம்மன் கோயில் தற்காலிகமாக இதுதான் நடசாத்தி இருக்கு. இங்க கொஞ்சம் பஜனை மடம் இருக்கு. பஜனை மடம் உஞ்சாவத்தின்னு சொல்லுவாங்கல்ல,
ஆ, அது
உள்ள போய் வேணா எடுத்துட்டு வா.
வேணாம் வேணாம் வேணாம்மா, வேணாம்.
போயிட்டு வா. ஏன் அங்க போய் எடுத்துட்டு வா.
நான் போல.
சாமி தீபாரத்தனை பாப்பாங்க நிறைய பேர், அதுக்குதான் சொல்றேன். அங்க போய் சாமி தீபாரத்தனை மட்டும் காமிச்சிட்டு வா போ.
எனக்கு இதை பிடிக்கிறதே பயமா இருக்கு.
இறங்கி போய் அங்க காமிச்சிட்டு வான்னு.
இப்ப விழுந்துச்சுன்னா என்னை கேட்கக்கூடாதுமா.
என்னடி இங்க இங்க புடிச்சுக்கிட்டு இருக்கும் போது விழுகாது, அங்க போனாதான் விழுகுமா?
இறங்கும் போது விழுகும்.
ஆஹ் நிறைய பேருக்கு கோவில் பத்தி தெரியாது. போய் காமிச்சிட்டு வாங்க. எத்தனை பாப்பாங்க இருக்காங்க, எத்தனை பேர் உள்ள நிக்கிறாங்க அரை குறையா அப்படிங்கிறது.
அரைகுறையா.
ஆமா, மேல சட்டை போட மாட்டான், இல்ல ட்ரௌசர் ஏதாவது பண்ணிக்கிட்டு திரிவாங்க. எத்தனையோ பேர் கோவிலை பத்தி தெரியாதுல்ல, அந்த கோவிலை தெரிஞ்சுக்கிட்டு போறது.
அங்க போலாம்,
வாயில விசில் அடிக்கிறாரு.
மெயினுக்கு போலாமா?
மீனுக்கா? இதுதான் பிரதீபா வீடு இருக்கேன்னு வந்தேன். இப்படின்னா நான் அப்படியே போயிருப்பேனே, நான் ஏன் அப்படி வரேன்?
சரி, இப்படியே போலாம்.
என்ன நினைச்சிட்டு இருக்கிற நீனு? வேண்டாம் வா. மெயினுக்கு குரங்கு கூ கூ எங்க இருந்து கத்துது?
போன புடிங்கிட்டு போயிடும். அந்த உட்காந்துருக்கு பாரு, நிறைய அப்படியே வரிசையா.
ஆமா, இந்த மாதிரி மாடி வீடுகள்ல தான் நைட்ல வந்து உட்காந்துக்கும், தூங்கிடும் இப்படியே. அதுங்கெல்லாம் உருண்டு கீழே விழுகாதா? அது ஜூம் பண்ணி காட்டேன்.
அது தெரிய மாட்டேங்குது, ஃபுல்லாக இருட்டா தெரியுது. இது எப்படி ஸ்டாப் பண்ணு, ஸ்டாப் பண்ணு. புள்ளி புள்ளியா இருக்கும்.
என்ன என்னடா உனக்கு என்னடா பிரச்சனை இப்ப? உனக்கு என்னடா? ஓ வீட்டு ஓ வீட்டையா போட்டோ எடுக்கிறான்?
கரெக்டாக கரெக்டாக உருண்டை உருண்டையா. இந்த அந்த இதுதான் குரங்கு.
குரங்கு வரிசையா அந்த மதில்ல உட்காந்துருக்கு மேல் செவுத்துல.
நம்ம பேச்சுக்கிட்டோன்னு அது அமைதியாயிடுச்சு. நம்மள லிசன் பண்ணுது. இவங்க என்னடா நம்மள போய் போட்டோ எடுக்கிறாங்க, ஏதோ பேசுறாங்களே. பகல்ல எல்லாம் போயிடும், எங்கேயாவது போய் பொறுக்கிதிங்க, யார் வீட்டுல புடுங்கிதிங்க போயிடும். நைட்ல வந்து இங்க உட்காந்து. இது ஒரு கரை, குளத்தங்கரை, புது குளத்துக்கு இது ஒரு கரை. இதுதான் முன்னாடி ஐஸ் கம்பெனியா இருந்துச்சு. அப்புறம் பில்டிங் வச்சுட்டாங்க, பில்டிங் கட்டிட்டாங்க.
என்னாச்சு?
சூப்பரா அழகா வீடுகளா வந்துருக்கு.
ஏன் அந்த ஐஸ் கம்பெனி இதை மாத்தினாங்க?
இந்த இங்க இருக்கு பாரு, இந்த இருக்கு பாரு, colour company, Kaleeswari colour company.
சரி, நீ முன்னாடி பார்த்து ஓட்டேன்.
மெதுவா போகணுமேன்ட்டு அப்படி ஓடுறேன், வேற ஒண்ணும் இல்லை. ஏன் எங்கிட்டு பா காட்டாம அங்கிட்டே?
என்ன இருட்டா வரும், காடு காடா தெரியுது.
இதுதாங்க புதுக்குளம். அங்கேருந்து அந்த என்ட்ரன்ஸ்லேருந்து இங்க வரைக்கும் இன்னும் முடியல. நல்ல பெரிய இடம், பரப்பளவு கோவில். இது சாரி குளம். பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கரைக்கு ரெண்டு படிக்கட்டா மூணு படிக்கட்டா, அந்த சைடு பார்த்தா மூணு படிக்கட்டு இருக்கும். இந்த ஒரு படிக்கட்டு, அப்புறம் ஒரு படிக்கட்டு, அப்புறம் ஒரு படிக்கட்டு, அப்புறம் ஒரு படிக்கட்டு, நாலு இருக்கும். ரெண்டு வீதிக்கு ஒரு படிக்கட்டா வச்சிருக்கோம். இதை கீழே நாலு மாரியம்மன் கோவில். இவங்களுக்கு தான் போன வாரம் பூச்செறிதல் விழா வச்சாங்க.
செம கூட்டமா இருந்துச்சு போன டைம். இது எந்த இடம்? ஆமா, குளிக்கலாம் இறங்காத.
கீழே மூணா கீழே மூணு.
இந்த காக்க திறக்கிறாரா?
என்ன பொண்ணு அழகா இருக்கே அந்த பொண்ணு. இது மேக்கப்லாம்
எங்க போயிட்டு இருக்கோம்?
புது குளத்துக்கு
எங்க போயிட்டு இருக்கோம்? காமிக்கிறியா அத? ஆமா, போய் பாப்போமா?
இறங்கு.
இப்போ பேர்ட்ஸ் பார்க்க போறோம். அவன் பயமா இருக்குமா? நீ திருப்புமா?
திருப்புனா மட்டும் இறங்க மாட்டியா?
திருப்புனா அங்க ஈஸியா இறங்கிடலாம். போ நீ. பேர்ட்ஸ்
இது பேர்ட்ஸ் கடை, நமக்கு வேணும்னா வாங்கிக்கலாம். போய் பார்த்துட்டு வா. போ போ, அங்க போ, கிட்டக்க போ.
ஷால் மாட்டிக்கிச்சு.
பயங்கரமா ஒரு புத்தகம் நல்ல ஒரு பிளாக், ஒரு காப்பரு, ஒரு டைகரு,
அது பேர் என்ன? சிட்டுக்குருவி. மேல அதை பாரு, கிரீனை கட்டு,
நல்லா சைஸாக போகும்போது பார்த்து கம்மி. இதே சைஸ், இதே சைஸ், இதே மாற்றி மாற்றி சைஸ்ல விட்டோம்னா
கிரீன் கிரீனை கட்டு. அது பேசிக்கிட்டே இரு, அடுத்து ஏதாவது சொல்லு.
ஏய், என்ன என்ன எங்க தாவுற?
அந்த கிரீனை கட்டு.
இந்த காட்டுறேன். அடுத்தது ஒரு புறா.
கேட்டாலும் நல்லா இருக்கும்.
அழகா நம்ம எல்லாம் போஸ் கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு.
எல்லாரும் உனக்கு போட்டோ போஸ்ட் கொடுக்குற மாதிரி.
ரெண்டு பேரும் உட்காந்து போஸ் கொடுக்குதுங்க. அடுத்து அங்க படுத்துருக்குதுங்க.
அங்க பாரு, அங்க பாரு, அந்த கிரீனை பாரு, மேல லவ் பண்ணு.
கீழே பண்ணு பிளாக் பண்ணுவாங்க.
எல்லாம் அழகா உட்காந்துருக்கு. அங்க பாருங்க, ஒண்ணு தொங்கிட்டு இருக்குது. ஓ, இங்க பாருங்க, கீழே பாருங்க.
தவுலா
கண்ணம்மா இங்க வா.
தவுலா
கண்ணம்மா இப்படி வா.
ஆ
வெள்ளை புறா இங்க வந்து மூஞ்ச தட்டு.
இல்லை ஜெயிண்டு போகணும்.
வெள்ளை புறா ஒன்று
ஏய், இதுவும் ஏன் நின்னுக்குது பாரு. என்னெல்லாம் வீடியோ எடுக்க மாட்டீங்க அப்படின்னு.
கையில் வராமலே
அப்ப குளிச்சு பாசி கம்மியா
எனது கதை புது கவிதை இலக்கணங்கள்.
இது இது போலார் பேர் போலார்
ஜி, இந்த புறாக்கு பாருங்க. அம்மா விட்டுட்டு போயிடாத.
ஆ
வரேன் வரேன்.
அதான் இதெல்லாம் கொஞ்சம் அதிகபட்சம் நானூறு ஐநூறு. அதை தாண்டி போவாங்க. பேரு
ஐயோ,
பேர் தான் இங்கே கம்மியாக வரும். இங்கே ஃபார்ம்ல எடுக்கும்போது பேட்டர்னுக்கு அந்த மாதிரி காசு வாங்குவாங்க.
உள்ளலாம் நிறைய மீன். சரி, நம்ம கிளம்பலாம்.
வீடியோ எடுத்தா வந்து ஷார்ட். அவ தெரிஞ்சவங்க தான் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. இந்த கரையில ஏறுவோமா அடுத்த கரையில ஏறுவோமா?
அந்த கரையில ஏறலாம், அடுத்த கரை.
அப்படிங்களா?
ஏன்னா அங்கதான் விளையாடுற இடம்.
நீ என்ன விளையாடவா போற?
ஆமா,
ஆமா வாங்க. ஒண்ணு நல்லா இருக்காது விளையாடுறதெல்லாம். பூங்கா மாதிரி இருக்காது. சும்மா பாடாதியா இருக்கும், பழசா இருக்கும்.
பரவாயில்ல, அவ்வளோ
இறங்கு.
பகல்ல இது கொஞ்சம் நல்லா இருக்காது. வீடியோ எடுக்கிறோம் ஆச்சு. ஆ
பாட்டி நல்லா இருக்கீங்களா?
இந்தாம்மா, வீடியோ எடுக்கணும்.
என்ன பண்ணணும்? யார
போற இடம்லாம்.
போ கோணக்காடு ஒழுங்கா நட. லைட்டை மறைச்சு.
கோயில்ல விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க.
அம்மா என்ன பாருமா.
ஓ பொண்ணே சாப்பிட்றியா?
எங்க போறோம்?
அப்படியே போ. நீ இந்த கார்னர் அதுக்கு அங்கேயே நீ இறங்கி நடந்து வந்திருக்க.
நாங்கள் ஒரு சுத்து சுத்திட்டு வர போறோம். கரெக்டா?
எனக்கு கால் வலிக்குதுப்பா.
அப்புறம் என்ன பண்ண போறோம்?
நீ தான் புதுக்குளத்துக்கு வரணும்ல, போ அப்படியே போ. யாரெல்லாம் புதுக்குளத்துல இருக்கீங்க? வந்திருக்கீங்களா? தண்ணியை பாருங்க எவ்வளோ இருக்குது.
அதெல்லாம் தெரியாது, இருட்டா தெரியும்.
ஏ ஓமஞ்சு கட்டி
என் மூஞ்சியா? என் மூஞ்சி அதை விட கருங்கருன்னு இருக்கு.
இங்கே உட்காந்து.
பயமா இருக்கு.
என்ன பயம்?
பின்னாடி விழுந்துட்டோம்னா.
ஏன் விழுகுற? ஒன்றும் விழுக மாட்டேன். எல்லாரும் உட்காரத்துக்கு தானே வச்சிருக்காங்க,
வாங்க.
விழுகிறதுக்கா வச்சிருக்காங்க? ஹாய், இப்படி வச்சாதான் உனக்கு வெளிச்சம் மூஞ்சில அடிக்கும்.
எப்படி
கண்ணம்மா?
விட்டுறவா?
ம், நீ ஏன் இவ்வளோ நெருக்கமா வச்சிருக்கிற? கிட்டக்கே வச்சிருக்கலாமே.
இப்பதான் மூஞ்சி தெரியும்.
இப்படி இங்க வந்தா எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? காத்து வருதா?
கால் வலி.
கால் வலிக்குதா? வண்டியில ஏற இங்க வரைக்கும் இறங்கி இங்கேருந்து நடந்து வரதுக்கு கால் வலிக்குதா?
ஒரு சுத்து சுத்திட்டு வந்தா வர மாட்டேன்.
ஏன் அங்கெல்லாம் இருட்டா இருக்கும் பாப்பா. நீ லைவ் போட்டுட்டு அங்க போய் உட்காந்துருக்கிறது வேஸ்ட். லைவ் போட்டுட்டு நீ அங்க போய் உட்காந்துருக்கிறது வேஸ்ட். நிறைய பேர் நடந்து வர்றாங்க பாரு.
பாக்கி கட்ட வேண்டிய எழுபத்தஞ்சாயிரத்தையும் நான் கட்டிட்டு வந்துட்டேன். ஏன் கணக்கு முடிஞ்சு போச்சு.
கண்ணம்மா,
நான் தான்
ஓ இவ மூஞ்சிக்கு பவுடர் அடிச்சிருக்கா, நான் அடிக்கல.
நான் அதை வச்சு வேலை தெரிக்கல.
ஆனாலும் நான் வெளிச்சமா இருக்கு பாரு.
சொல்றேன்.
பவுடர் நாத்தம் நாறுது.
உனக்கு அதெல்லாம் நாத்தமா?
எனக்கு பவுடர் ஸ்மெல்லே பிடிக்காது.
ஒரு சுத்து சுத்தினா நல்லா நீ சொல்லி சொல்றாங்க.
இதுக்கெல்லாம் குளிக்க கூடாது தெரியுமா தெரியாதா?
ஏன்
குளிக்கிற குளம் கிடையாது. குளிக்கிற புதுக்கோட்டையில நிறைய குளங்கள் இருக்கு. இரநூறுக்கு மேற்பட்ட குளங்கள்.
நெறைய நீர்நிலையங்கள் உள்ள ஒரு ஊர் தான் புதுக்கோட்டை. இன்னைக்கு வந்து மானம் பார்த்த பூ வானம் பார்த்த பூமின்னு சொல்றாங்க இல்லையா? ஒரு காலத்துல இருநூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட குளங்கள் கொண் கட்டமைக்கப்பட்ட நீர் வரத்து அப்படிங்கிற ஒரு கட்டமைப்புக்கு உள்ளாக்கப்பட்ட ஒரு ஊர் தான் புதுக்கோட்டை.
வட்டம்.
ஆனா இன்னைக்கு வந்து நீர்நிலையங்கள் எல்லாம் தூர் தூர்வாராம, பராமரிக்காம, அடைக்கப்பட்டு, அத ஆக்கிரமிக்கப்பட்டு, அதுல வீடுகள கட்டப்பட்டு, இன்னைக்கு நெறையா ஆ குளங்கள் வந்து என்ன பண்ண? நல்லா இருந்துச்சு அந்த போஸ்ட். அப்படி இருந்துச்சு.
அது
அப்படி இருந்துச்சு. கெழவி ஆனா அப்படிதான் இருப்போம். நம்ம பல்லெல்லாம் இல்லன்னா வச்சுக்க, பல்ல அவ்வாவுக்கு இருக்கும்ல அது. சரி ஓகே. நம்ம பேச வந்தது பேசுவோம். நெறைய குளங்கள வந்து ஆக்கிரமிச்சுட்டு, குளங்கள சுத்தி சின்ன சின்ன கடைகள், வீடுகள் வந்து அப்புறம் குளங்களையே அ கட்டி நெறைய இப்ப பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு புதுக்கோட்டையில ராணியா ஸ்கூ ராணி ஸ்கூல் இருக்கு இல்லையா? அந்த ராணி ஸ்கூல்லாம் ஒரு காலத்துல குளம். கேகேசி கல்லூரி இருக்கு இல்லைங்களா? அது ஒரு குளம். ஆலங்குளம் ஹவுசிங் யூனிட்னு சொல்லுவாங்க. அது ஒரு குளம். புதிய பேருந்து நிலையம் இருக்கு இல்லையா? அது ஒரு குளம். இப்படி எல்லாமே வந்து குளங்கள ஆக்கிரமிச்சு குளங்கள்லேருந்து கட்டப்பட்டது தான். நெறைய நீர் நிலையங்கள நீர் ஆ வர அ நிலையங்கள அவலங்களாக ஆக்கி, அதுல நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம்.
போகரங்கள்.
அதனால தான் நெறையா நீர்நிலையங்கள் பாதுகாக்கப்படாம இன்னைக்கும் அழிஞ்சிட்டு இருக்கு. ஆனா இப்போ புதுக்குளம் பார்த்தீங்கன்னா, அப்படி இல்ல. ரொம்ப காலமாகவே இது ஒரு கட்டமைப்புக்குள்ளாக்கி, இது ஒரு பாதுகாக்கப்பட்ட ஒரு பெட்டகமாக, இத யாரும் பயன்படுத்துறதுக்கு அதாவது குடிக்க மட்டும் தான் இத பயன்படுத்தலாம். இந்த குளத்துல கீழ இறங்கி கால் கூட கழுவக்கூடாது. இப்ப இன்னைக்கு இப்ப நல்லா இல்ல. இப்போதைக்கு கால்லாம் கழுவிக்கிறாங்க. ம் நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது, இந்த குளத்துக்கு வந்து சுற்றுலா ஸ்தலம் மாரி இருந்தது. போட்லாம் விடுவாங்க. போட்ல வந்து சீலாராணி சுங்கத் அவங்க அவங்க வந்து கலெக்டரா இருக்கும்போது போட் விட்டாங்க. போட்ல வந்து பத்து ரூபா தான். ஆனா, அது ரொம்பவும் ம் பராமரிக்கப்பட்ட ஒரு க ஒரு கட்டமைப்பா இருந்துச்சு அந்த குளம். அவ்ளோ அழகா இருக்கும். ஆ டிஸ்டர்ப் பண்ணினா நான் பேச முடியாது. எனக்கு வேர்ட் மறந்துரும். வார்த்தைகள் மறந்துரும். <chuckles> இந்த குளம் வந்து நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது இந்த ஊர்ல நெறைய நீர் தட் அதாவது குடிநீர் பிரச்சனைகள் நெறையா இருந்துச்சாம். தட்டுப்பாடு இருந்துச்சாம். அப்போ வந்து ஒரு குளம் வந்து முதல்ல ஃபர்ஸ்ட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதுக்குளம் தான். அப்புறம் தான் அடப்பங்குளம். ஆ புதுக்குளத்துல வந்து தண்ணி ஊத்து ஊத்து தோண்டி தண்ணி எடுத்து, அத எடுத்துட்டு போய் தான் சமைப்பாங்களாம். இங்க ஒரே ஸ்மெல் வருது என்னன்னு தெர்ல. அத தான் சமையலுக்கு வச்சுப்பாங்களாம். குடி தேத்தாங்கொட்டை போட்டு குடி தண்ணீரா வச்சுப்பாங்களாம். எங்க அப்பாலாம் சொல்லுவாங்க. ஒரு குடம் ரெண்டு குடம் போட்டெல்லாம் தூக்கிட்டு போவாங்களாம். எங்க வீட்ல ஒருத்தவங்க வேலைக்கு இருந்தாங்களாம். அவங்க வந்து இங்க வந்து தான் எடுத்துட்டு வந்து எங்களுக்கெல்லாம் குடுப்பாங்களாம். எங்க எங்க அம்மாச்சி இருக்கும்போது. அ அதே மாதிரி இந்த தண்ணி கிடைக்கிற சமயம் இந்த தண்ணி இந்த தண்ணி வத்துனாலும் அ அடப்பங்குளம்ங்கிற இடத்துல அங்க தண்ணி வத்தாது. அங்கேயும் எப்பயுமே தண்ணி இருக்கும். அந்த தண்ணி எடுத்துட்டு வந்து குடுப்பாங்களாம். அடப்பங்குளங்கிறது அடப்பன் வயலுக்கு பின்னாடி இருக்கு.
இந்த ரெண்டு குளமும் புதுக்கோட்டைக்கு ரொம்பவும் தாய் மாதிரி. இந்த தண்ணி இல்லைன்னா இன்னைக்கு நிறைய பேர் உயிரோட இருந்திருக்க முடியாது. நிறைய பேர் வாழ்ந்திருக்க முடியாது. தண்ணி இல்லாத ஊர்ல வாழ தகுதி இல்லைன்னு சொல்லி எல்லாரும் ஊரை விட்டு ஓடி போயிருப்பாங்க. தண்ணி இருந்ததுனால எல்லாரும் பொழைச்சு கிடக்குறோம். இத வந்து ம் சரி ஓகே.
நான் எவ்வளோ விளையாடுறேன்
இத வந்து இந்த அரசாங்கம் ஆ இத பராமரிச்சாங்க. ஆ இந்த நீர்நிலையங்களெல்லாம் பாதுகாத்தாங்க. அதனால இன்னைக்கு இருக்கு. நிறைய நீர்நிலையங்கள் பாதுகாக்கப்படாம, இன்னமும் சீர் செய்ய முடியாம, அல்லது ஆக்கிரமிச்சு, அல்லது அது நீர்நிலையங்கள் இருந்த சுவடுகளே இல்லாத ஒரு படத்துல வந்து கிணத்த காணோம்னு சொல்லுவாரு வக்கி அ வடிவேலு. அது மாதிரி குளத்த காணோம் அப்படிங்கிற மாதிரி நாங்க முன்னாடிலாம் போராட்டம் பண்ணோம். தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ வழக்கு தொடுத்து, அந்த வழக்குகள ம் எத்தன குளங்கள் புதுக்கோட்டை மாவட்டத்துல இருந்துச்சு, அந்த குளங்கள் எத்தன நீர் வ நீர் வரத்துல இருந்துச்சு அப்படின்னு நெறைய குளங்களோட பேரு வரைக்கும் நாங்க கேட்டு வாங்குனோம். அதுக்கப்புறம் போராட்டம் பண்ணோம். நெறைய ஆ பிரச்சனைகளை சந்திச்சோம் அதுக்கப்புறம். பார்த்தீங்கன்னா, அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுச்சு, இதெல்லாம் குளமாக இருந்தது. இந்த இடத்துல குளம் இருந்துச்சு. இந்த இடத்துல குளம் இருந்து இன்னைக்கு இந்த மாதிரியான பில்டிங் ஆயிடுச்சு. இந்த மாதிரியான இடங்களாக மாற்றப்பட்டுருச்சு. நம்மளும் அங்க தான் பயன்படுத்திக்கிட்டு இருந்திருக்கோம் அப்படிங்கிறதெல்லாம் அப்புறம் தான் தெரிஞ்சுச்சு. இந்த மாதிரி இன் இன்னும் நெறையா ஊர்கள்ல குளங்கள ஆக்கிரமிச்சு, ஆ அத வந்து ஒரு தனியார் மயமாகவோ, அல்லது அரசு உடைமையாகவோ, அல்லது ஏதாவது ஒரு கட்டிடமாகவோ மாற்றியிருப்பாங்க. அது மாரிலாம் செய்யறதுக்கு செய்யும்போது முன்னாடி அந்த காலத்துல வந்து அ அலுவலகங்கள் கட்டுறதுக்கு நகர்ப்பகுதியில, நகரங்கள்ல பக்கத்துல அரு இருக்கக்கூடிய இடங்கள வேணும்னு சொல்லிட்டு அறியாமையின் பேர்ல ஆக்கிரமிச்சிருப்பாங்க. ஆனா இப்பலாம் அது பண்ணக்கூடாது அப்படிங்கிறது சட்டமும் இருக்கு. <clears throat> நெறைய பேரு தடுத்துருவாங்க. இப்ப இருக்கக்கூடிய சமூக ஆர்வலர்கள், என்னை போன்று இருக்கக்கூடிய சமூக ஆர்வலர்கள் அத தடுக்கிறதுக்கு நெறைய வாய்ப்பு இருக்கு. அதனால ம், ம் போலாமே.
வீட்டுக்கு போவா.
அதனால உங்க ஊர்ல, உங்களுடைய பகுதியில இந்த மாதிரியான அ ஆக்கிரமிப்புகள் இருந்துச்சுன்னா, அத அடையாளப்படுத்துங்க.
அப்படியும் மாட்டிக்கிட்டாக்க யா அடுத்தவங்க மேல ப்ளேம் பண்றது.
அதுக்காக அடையாளப்படுத்துங்க. பிரச்சனைகள அடையாளப்படுத்துங்க. அத வந்து சரி பண்ணலாம். ஆ பாருங்க, இப்ப வந்து லைட் அடியம்மா, இந்த குளத்த காட்டுவோம். அங்க லைட் அடிடி.
அங்கெல்லாம் தெரியாது.
குளம் தான் இது. ஆமா, குளம் வந்து லைட்டுல தெரியுது உங்களுக்கு. தெரியுதா? நல்லா பகல்ல வந்தோம்னா நல்ல பெரிய குளம். இது வந்து சுத்தி பார்த்தீங்கன்னா, ஒன்றரை கிலோமீட்டர் அ இந்த இந்த குளத்த வாக்கிங் போறாங்க இல்லையா? ஒரு ரவுண்ட் இந்த குளத்த இந்த இடத்துல ஸ்டார்ட் பண்ணி இந்த இடத்துல வந்து முடிச்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒன்றரை கிலோமீட்டர். நான்லாம் முன்னாடி இத மூணு ரவுண்ட்லாம் அடிச்சிருக்கேன். மூணு ரவுண்டு அதிகம்னா ஆறு கிலோமீட்டர் நடக்கலாம். காலையில நடக்கலாம். சாயந்தரத்துல வந்து மூணு ரவுண்டு அடிக்கலாம். நம்ம வேலையெல்லாம் பார்த்துட்டு களைப்பா இருக்கிறனால மூணு ரவுண்டு அடிக்கலாம்.
அதனால இந்த இந்த மாதிரி நெறைய பேர் அறியாமையில அ குளங்கள பராமரிக்காம, பாதுகாக்காம இருந்திருப்பாங்க நெறைய ஊர்கள்ல. அ உங்க ஊர்ல அது மாரி நடந்திருந்துச்சுன்னா கண்டிப்பா சொல்லுங்க. ஆ அதே மாரி நடக்கிற மாரி இருந்துச்சுன்னா கூட தடுத்து நிறுத்துங்க. நமக்கான குடி தண்ணீர் இது. நமக்கான வாழ்வாதாரம் இது. நம்ம மண்ணுக்கும், மக்களுக்கும் செய்யக்கூடிய துரோகம் அப்படிங்கிறத கட்டாயமாக அறியாமையில செஞ்சிருந்தா விட்டுறலாம். ஆனா தெரிஞ்சு செய்றாங்க, பிளாட் போட்டு விக்கிறாங்க. ஆக்கிரமிச்சு குடிசை அதாவது குடிசை மக்களுக்கு அதாவது எப்படி சொல்றது? இத ஆக்கிரமிச்சு பிளாட் போட்டு வித்து அதுல வீடு இல்லாதவங்க வீடு கட்டிட்டு போறாங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து விற்பனையாளர்கள தான் தடுக்கும். வாங்குனவங்களுக்கு ஒண்ணும் பிரச்சனை இல்ல. அ ஒரு பழமொழி முன்னாடி நான் ஒரு ஏதோ ஒரு இடத்துல பார்த்துருக்கேன். நீர்நிலையங்கள வந்து அந்த காலத்துல வந்து ஒரு புண்ணியத்துக்காக அரசர்கள்லாம் வந்து பாதுகாத்தாங்களாம். நீர்நிலையங்கள வந்து பாதுகாத்து அந்த அதுல நீர் நீர்கள் தேக்கி வச்சிருந்தோம்னா, நம்ம நம்மளுடைய ஏ ஏழு ஜென்மத்துக்கும் நம்ம பாவம் பண்ண மாட்டோம். நாலு பேர் அந்த தண்ணிய குடிச்சு நம்மளுக்கு உயிர் வாழ்றாங்கன்னா, அந்த அந்த உயிர் வந்து வாழ்த்திக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, அரசர்கள்லாம் முதல்ல நீர்நிலையங்கள எல்லாம் பராமரிச்சாங்களாம். இன்னைக்கு இருக்கிற நீர்நிலையங்கள்லாம் பராமரிக்கிறதுக்கு எந்த அரசரும் முன் வர்றதில்ல. நம்ம தான் முன் வரணும். நமக்கு அந்த அ புண்ணியம் கிடைக்கட்டும். இது மாரியான நீர்நிலையங்கள பாதுகாப்போம். குளம் வற்றி போய் எங்கேயாவது இருந்தா கூட இந்த வெயில் காலத்துல கண்டிப்பா வற்றி போகும். வற்றி போய் கிடக்கும்போது அந்த குளத்த சுத்தம் பண்ணலாம். நண்பர்களா சேர்ந்து சுத்திகரிக்கலாம். அல்லது தூர்வாரலாம். ஆ பக்கத்துல ஏதாவது நீர் வரத்து இருந்துச்சுன்னா, அந்த நீர் வரத்துலேருந்து தண்ணி வர்றதுக்கு வாய்ப்பு ஏற்படுத்தி குடுக்கலாம். சரி, இந்தாங்க கண்ணம்மாட்ட பேசுங்க. இந்தாடா கண்ணம்மா.
என்ன பண்ணலாம்?
நீ பேசிட்டு. ம்.
எங்கே போகணும்?
இல்லன்னா வச்சிருமா, நல்லா இருப்ப. என்னைய கேள்வி கேட்காதம்மா.
இல்லை, எங்கே போகணும்? ரவுண்ட் பண்ணணுமா இல்லை சும்மா?
நான் ரவுண்ட்ல வரமாட்டேம்மா. சும்மா இங்கன பேசிட்டு போயிட்டு வாம்மா. இல்லன்னா கட் பண்ணிடுமா, முடிச்சிருமா. சரி கவ க்ளோஸ் பண்ணிடு. ஒண்ணும் பிரச்சனை இல்ல. உனக்கு என்ன ஒண்ணுமே தெரியாதுன்னா நீ என்னையெல்லாம் கேட்காத.
மாமா
என்னம்மா ஒண்ணுமே தெரியாத மாரி லைவ்ல வச்சுக்கிட்டே நீ எங்க போணும்? என்ன பண்ணணும்? என்னைய கேட்கிற? நீ தானே லைவ் போட்ட. நீ பேசிட்டு வா.
ஏய், என்ன பிரச்சனை?
ஹாய் பாய்ஸ், நல்லா இருங்க. வச்சிருங்க ஃபோன. லை லைவ வந்து கனெக்ட் பண்ணல. டிஸ்கனெக்ட் பண்றோம். பாய். நீ சரியே வரமாட்ட இதுல. போ. இப்படி.